அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் அருகாமையில் இருக்கக்கூடிய கள்ளிக்குளம் அருகாமையில் திருமலைபுரம் அப்படின்றதான கிராமத்தில் தான் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல 400 அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. ஒரு 350 அடி மோட்டார் வச்சு கொடுத்து 2 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலம் தான். இந்த விவசாய நிலத்தில் பார்த்தீங்கன்னா முழுசுமே சவுக்கு மரம், தேக்கு மரம், மாமரம், கொய்யா, பப்பாளி இது மாதிரியான மரப்பயிர்கள் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த விவசாய தேவைக்கான தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட எங்களோட மோட்டார் அமைச்சு கொடுத்து நாங்கள் விவசாய இடத்துல A to Z ஒரு ஃபுல் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்தோட விவசாயி மிஸ்டர் ஹரிகிருஷ்ணன்றவர் அவரோட இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக சொல்லக்கூடிய கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் ஹரிகிருஷ்ணன். ஏரியா வந்து திருமலாபுரம் கிராமம், கள்ளிக்குளம் தான் எங்களுக்கு பெரிய ஊர். பக்கத்தில் வள்ளியூர் பக்கம் கள்ளிக்குளம். கள்ளிக்குளத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் தேக்கு மரம் வச்சிருக்கிறோம். அதுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன பருவம் வைக்கிறதுக்காக தண்ணி கிணத்துல தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ போர்ல இருந்து தண்ணி முதல்ல ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்ககிட்ட கேட்டு தான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 சோலார்காரங்கிட்ட கேட்டேன். அவங்க எல்லாம் தூரத்துல இருக்கிறாங்க. நமக்கு திருநெல்வேலி மாவட்டங்கிறதுனால நான் அவங்ககிட்ட சொல்லி முதல்ல போர் போட சொன்னாங்க. போர் போட சொன்ன பிறகுதான் ரேட்லாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ முதல்ல அவங்க சொன்னபடியே போரை போட்டு 2 நாள்ல அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி அவங்க ரேட் சொன்னாங்க. இப்போ ரேட்டு நமக்கு அதை பற்றி தெரியல, ரேட்டு கரெக்டா சரியா தப்பா, நம்ம மாவட்ட மக்கள் சரியா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஓகே கொடுக்கல, கொடுத்தாச்சு. போட்டு 3ஆம் நாள் சாட்டர்டே சண்டே கொடுத்தாங்க. அப்புறம் திங்கக்கிழமை ஒரு வாரம் ஆகும்னாங்க, ரொம்ப ஆர்டர் இருக்கு, ஒரு வாரம் கண்டிப்பாக கூட ஆகும் அப்படின்னாங்க. சரி இருந்தாலும் நான் அந்த பைப்பெல்லாம் உருவி போட்டு சொட்டு நீர் பைப்பெல்லாம், அதனால கண்டிப்பா சீக்கிரம் போட்டு கொடுங்க அப்படின்னா அவங்க சனி ஞாயிறு விட்டு திங்கக்கிழமை 3வது நாளே போட்டு விட்டாங்க. வந்து கரெக்டாக 9 மணிக்கு வந்துட்டாங்க. 4 பேர் வந்தாங்க, சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. மணி 2:30க்கு 2:30 3 மணிக்கு தண்ணி எடுத்து கொடுத்தாங்க. தண்ணி நல்ல தண்ணி தான், இருக்கிறது தானே வரும். நம்ம அதுல அவங்கள சொல்லி சொல்ல முடியாது. சூப்பர், வேலையெல்லாம் சூப்பர். ஒரு 18 அடியில டேங்க் வச்சிருக்கிறோம். இங்க இருந்து ஒரு 150 அடிக்கு இது பைப் போட்டு அதில் தண்ணி ஏற்றி சூப்பரா போயிட்டு இருக்கு. நன்றி அவங்களுக்கு, நன்றி அவங்க குரூப்புக்கு, நன்றி சதீஷ் சார் அவங்களுக்கு நன்றி. அவங்களும் நல்லா அந்த மார்க்கெட்டிங், அவங்க ஓனரா எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது, பட் ஓகே அவங்க பேசுற விதம் எல்லாம் சூப்பர் தான். நம்ம திருநெல்வேலி ஓகே, நன்றி, thank you.